இறையேசுவில் இனிமையானவர்களே, மகிழ்ச்சியோடு கூடிய வணக்கங்களை உரித்தாக்கி மகிழ்கிறேன். திருவருகை காலத்தின் 16வது நாளிலே நாம் ஆனந்தமாக இருக்கின்றோம். இறைமகன் இயேசுவின் பிறப்பிற்கு தயாரிக்கின்ற இந்த தயாரிப்பின் காலத்தில் பேரானந்தத்தோடு மகிழ்ச்சியாக இருக்க இந்த வாரம் முழுவதும் தாய் திரு அவை நமக்கு அழைப்பு விடுக்கின்றது. நாம் இந்த நாளிலே மகிழ்ச்சி என்ற மைய சிந்தனையின் கீழ் மகிழ்ச்சியின் செய்தியை அறிவிப்போராக நாம் இருக்கிறோமா, இருப்போமா என்பதனை சற்று சிந்திக்க நான் உங்களை மகிழ்ச்சியோடு அழைக்கின்றேன். ஆம், பிறருக்கு மகிழ்ச்சியின் செய்தியை அறிவிப்பேராக நான் இருக்கிறேனா அல்லது அறிவிப்போராக நாம் இருக்கிறோமா? எந்தெந்த நேரத்தில் எப்படிப்பட்ட செய்திகள் எல்லாம் பிறருக்கு மகிழ்வை கொடுத்து கொண்டிருக்கின்றன? நம் வாழ்வை சற்று அலசி ஆராய்வோம். சிறப்பாக நமது திருவிவிலியத்தில் தூய லூக்கா எழுதிய நற்செய்தி அதிகாரம் 1 இறை திருவசனம் 26 முதல் 38 எடுத்துக்கொண்டோமானால், இயேசுவின் பிறப்பின் முன்னறிவிப்பை கபிரியேல் தூதர் முன்னறிவிக்கின்றார் அன்னை மரியாவிடம். ஆம், அவர் அந்த மகிழ்ச்சியின் செய்தியை அறிவித்தார். அது இந்த அகில உலகத்திற்கு பேரானந்தத்தையும் பெரும் மகிழ்ச்சியூட்டிய செய்தியையும் கொடுத்தது. ஆம், அன்னை மரியாளுக்கு மட்டுமல்ல, அன்று அவர் உரைத்த அருளுரை அனைத்தும் அகில உலகத்திற்கே இயேசுவின் செய்தியை, மகிழ்ச்சியின் செய்தியை, பேரானந்தமூட்டுகின்ற செய்தியை கபிரியேல் தூதர் அறிவித்தார். மகிழ்ச்சியின் செய்தியை அறிவிப்போராக அவர் இருந்தார். இதன் அடிப்படையில் நாம் சற்று நம்மை ஆராய்வோம். மகிழ்ச்சியின் செய்தியை பிறருக்கு அறிவிக்கிறேனா அல்லது அறிவித்துள்ளேனா? இனி அறிவிக்க இருக்கிறேனா? உங்களோடு ஒரு சில நிமிடங்கள் இந்த நான் படித்த எனக்கு பிடித்த ஒரு சில வரிகளை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். மகிழ்ச்சியின் முழுமையான பலனை அனுபவிப்பதற்கு யாராவது ஒருவருடன் அதை பகிர்ந்து கொள்ள வேண்டும். ஆம், ஒருவருக்கு நாம் செய்யும் உதவியால் அவருக்கு மட்டுமல்ல நமக்குமே மகிழ்ச்சி கிடைக்கும். மற்றவருக்கு உதவி செய்ததால் வாழ்க்கையில் கெட்டுப்போனவர் யாருமே இல்லை. ஆம், பிறருக்கு அதை பகிர்ந்து கொடுக்க வேண்டும் நமது மகிழ்ச்சியை.
சிறப்பாக ஒரு சிறிய கதையின் மூலம் உங்களை இந்த சிந்தனைக்கு அழைக்கின்றேன். பிரான்சில் இருக்கும் சின்னஞ்சிறிய ஊர் ஒன்றில் ஒரு சிறிய பள்ளிக்கூடம் இருந்தது. 2ஆம் கிரேடு படிக்கும் மாணவர்களின் வகுப்பாசிரியருக்கு ஒரு பழக்கம். தினமும் ஒரு மாணவனை பள்ளியை விட்டு எங்காவது வெளியே அழைத்து போவார். அந்த மாணவனுடன் பல விஷயங்களை பேசுவார். அவன் குடும்பத்தை, அவன் படிப்பை பற்றி விசாரிப்பார். அந்த உரையாடலின் மூலமாக அவனின் குணம், திறமைகள், பொது அறிவு எல்லாவற்றையும் அவர் அறிந்து கொள்வார். ஒரு நாள் அப்படி அந்த ஆசிரியர் ஒரு மாணவனை அழைத்து கொண்டு வெளியே போனார். இருவரும் நடந்து ஊரை தாண்டி வந்தார்கள். வயல்வெளி பெரிதாக விரிந்திருந்தது. வயல் வேலையை முடித்து கொண்டு வந்திருந்த ஒரு விவசாயி அருகில் இருந்த வாய்க்காலில் மெதுவாக முகம் கை கால்களை கழுவி கொண்டிருந்தாராம். அவருடைய ஷூக்கள் கரையில் இருந்தன. பழசாகி போன தேய்ந்து போன ஷூக்கள். மாணவன் அவரையும் ஷூக்களையும் பார்த்தான். அவனுக்கு ஒரு யோசனை தோன்றியது. மாஸ்டர், இந்த ஷூவை எடுத்து அந்த புதருக்குள்ளே ஒளிச்சு வச்சிடுவோமா? அதோ ஓடையில் முகம் கழுவி கொண்டிருக்கிறாரே, அந்த விவசாயி கரைக்கு வருவார், ஷூவை தேடுவார். அதை காணாம அவர் முகம் படுற பாட்டை நான் ஒளிஞ்சிருந்து பார்க்க ஜாலியாக இருக்கும்ல என்று சொன்னானாம். இதை கேட்ட அந்த ஆசிரியரின் முகம் வேதனையால் வாடியது. இல்லப்பா, இப்படியெல்லாம் யோசிக்கிறியே, இதுதான் தப்பு. அதுலேயும் ஏழைகளோட வாழ்க்கையில் விளையாடுறது ரொம்ப ரொம்ப தப்பு என்று கூறினாராம். நான் ஒன்று சொல்கிறேன், அது மாதிரி செய்வோமா? இவனும், சொல்லுங்க சார். அந்த விவசாயியோட ஷூக்களில் என்கிட்ட இருக்கிற கொஞ்சம் பணத்தையும் உன்கிட்ட இருக்கிற காசுகளையும் வைப்போம். நாம் போய் புதருக்குள்ளே ஒளிஞ்சுக்கிடுவோம். அதை பார்த்துட்டு அவர் முகத்தில் என்ன ரியாக்ஷன் தெரியுதுன்னு கவனிப்போமா என்று அந்த மாஸ்டர் கூறினாராம். சரி சரி சார், நீங்கள் சொல்கிறீங்கள, சரி சார் அப்படின்னு ஆசிரியர் தன் பாக்கெட்டிலிருந்து கொத்து கொத்தாக கொஞ்சம் கரன்சிகளையும் நாணயங்களையும் எடுத்து அந்த விவசாயியின் தேய்ந்த இரு ஷூக்களிலும் அவற்றை சரி பாதியாக வைத்தாராம். பிறகு இருவரும் புதருக்குள் ஒளிந்து கொண்டார்கள். அதே நேரம் விவசாயி கரையேறினார். தன்னுடைய ஒரு ஷூவில் காலை நுழைத்தார். வித்தியாசமாக ஏதோ இருப்பதை உணர்ந்தார். ஷூவை கையில் எடுத்தார். அதற்குள் சில கரன்சிகளும் நாணயங்களும் இருந்தன. அவற்றை எடுத்தவர், இது யாருடையதாக இருக்கும் என்று அக்கம் பக்கம் பார்த்தார். கண்ணு கெட்டிய தூரம் யாருமே இல்லை என்பதனை அறிந்தார். அந்த ஏழை விவசாயி அவற்றை எடுத்து தனது பாக்கெட்டில் போட்டுக்கொண்டார்.
அடுத்து இன்னொரு ஷூவை காலில் நுழைத்தார். அதில் காலை நுழைத்தவர் அதிலும் வித்தியாசமாக ஏதோ படுவதை உணர்ந்தார். ஷூவை கையில் எடுத்தார். அதற்குள்ளும் நாணயங்களும் சில காசுகளும் இருந்தன. அதிர்ந்து போனார் அந்த விவசாயி. அப்படியே மண்டியிட்டு தரையில் அமர்ந்தார். ஆகாயத்தை பார்த்து தன் இரு கைகளையும் விரித்து கொண்டார். கடவுளே, உன் கருணையோ கருணை! வீட்டில் நோயில் படுத்த படுக்கையாய் கிடக்கிற என் மனைவிக்கு மருந்து வாங்க நான் என்ன செய்யறது? இன்னும் 2 நாளைக்கு அப்புறம் குழந்தைகளோட பசி போக்க தானியம் வாங்க என்ன செய்யறதுன்னு யோசிக்கிட்டு இருந்தேனே. காலையிலே கடவுள் உன்னை நினச்சி வேண்டவும் செஞ்சேனே, கேட்டதை கொடுத்துட்டியே சாமி என்று கூறி கண்ணீர் விட்டு அழுதார். பிறகு தன் வீடு நோக்கி கிளம்ப போனார். அவர் போனதும் ஆசிரியரும் மாணவரும் வெளியே வந்தார்கள். ஆசிரியர் கேட்டார், இப்போ சொல்லு, உனக்கு எது மகிழ்ச்சியாக இருந்திருக்கும்? அவரோட ஷூவை ஒளிச்சு வச்சிருந்தாளா, இல்லை பணம் கொடுத்தோமே அதுவா என்று கேட்டாராம். மாஸ்டர், எனக்கு நல்ல பாடம் கற்றுக் கொடுத்தீங்க. நம்ம பிறருக்கு எப்போவுமே மகிழ்ச்சியின் செய்தியை கொடுக்குறவங்களா தான் இருக்கணும். நம்முடைய செயல்கள், நமது சொற்கள், நமது செய்கைகள் பிறருக்கு மகிழ்ச்சியை மட்டுமே கொடுக்கணும்னு இப்போ நான் புரிஞ்சுக்கிட்டேன் அப்படி என்று அந்த மாணவன் கூறினானாம். ஆம் அன்புக்குரியவர்களே, இது ஒரு சிறிய கதையாக இருந்தாலும் சற்று யோசிப்போம். நாம் பிறருக்கு எந்த விதத்தில் மகிழ்ச்சியை கொடுக்கிறோம்? அன்று கபிரியேல் தூதர் மொழிந்த மகிழ்ச்சியின் செய்தியால் இந்த உலகமே உருமாறியது. நாம் பிறருக்கு கொடுக்கின்ற மகிழ்ச்சியின் செய்தியால், மகிழ்ச்சியின் செய்கையால் இந்த உலகத்தை மாற்றுகிறோமா, அல்லது பிறரது மனதை மாற்றுகிறோமா, அல்லது நாம் மாறுகிறோமா? சற்று சிந்திப்போம், அலசி ஆராய்வோம், மகிழ்ச்சியை ரெட்டிப்பாக்குவோம்.